Hi செல்லுங்களா, இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்களா, கொழும்புல புது கடைக்கு தான் வந்திருக்கிறேன். எப்பவுமே இந்த இடம் திருவிழா மாதிரி அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டல் தான். நாளைக்கு போசன்ன்றதால குறைவாக இருக்கா, இல்லை நாங்கள் எளியாக வந்துட்டோமான்னு தெரியல. ஆனால் இந்த இடம் வந்து டைம் போக போகத்தான் நீங்கள் க்ரௌட் கூடவா இருக்கும். நாங்கள் அப்படியே எங்கால பார்த்து கொண்டு வர ஸ்மோக்கி பிஸ்கெட் ஷாப்புன்னு ஒரு கடை ஒன்று புதுசாக இருந்துச்சு. சரி என்ன அதையும் ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். நீங்கள் உங்கள் குட்டீஸோடு வந்திருந்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எங்கால வந்தால் பாபிக்யூ கடைகளும் நிறைய இருந்துச்சு. அதில் ஒரு கடையில் பாபிக்யூ ஆர்டர் கொடுத்துருந்தோம். அப்படியே அதையும் ட்ரை பண்ணியிருந்தோம். அதுவும் கொஞ்சம் மயோனைஸ் சோஸோடு நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே எங்கால வந்தால் ஒரு தெரிஞ்ச ஒரு அங்கிளோட கடை தான் இது. அப்போ நாங்கள் இங்கே தான் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு அப்படியே வந்தோம். குலுக்கி சர்பத்தும் பாதாம் மில்க்கும் ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். பாதாம் மில்க் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குலுக்கி சர்பத் எங்களுக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா நாங்கள் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தோம். நாங்கள் புளிப்பு முறைப்பும் சேர்ந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு இது. அப்படியே எங்கால வந்தால் ஒரு குட்டி பையனோட பானிபூரி கடை தான் இருந்துச்சு. அப்போ சரி அப்படின்ட்டு அந்த கடைக்கும் போயிருந்தோம். அவன் நல்லா நீட்டாக செய்கிறான், நல்லா இருந்துச்சு பார்க்க. அப்போ அங்கேயும் கொஞ்சம் சாக்லேட் ஃப்ளேவரில் ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே அதையும் சாப்பிட்டு அப்படியே ரூமுக்கு வலிக்கிட்டாச்சு.